வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், தை வெள்ளியில் செய்ய வேண்டிய நாகர் வழிபாடு. நாகர் வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். தை மாதத்தில் வரும் அனைத்து வெள்ளிக்கிழமைகளும் சிறப்பு வாய்ந்ததாகும். தை வெள்ளிக்கிழமைகள் மகாலட்சுமி மற்றும் அம்பாளுக்கு உகந்த கோடீஸ்வர யோகம் தரும் சிறப்பு நாட்களாகும். தை வெள்ளி அன்று விரதமிருந்து அம்மன் வழிபாடு செய்வதால் குடும்ப ஒற்றுமை, செல்வம் பெருகுதல், மன அமைதி மற்றும் தடைப்பட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பாம்புகளால் நிலம் வளம் பெறுகிறது என்றும் பாம்புகளை வழிபடுவதால் தங்கள் குடும்பத்தில் செல்வ வளம் பெருகி நிலைக்கு செல்வ வளம் பெருகி நிலைக்கும் என்று மக்களிடையே நம்பிக்கை நிலவுகிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில்தான் கோவில், குளக்கரை அல்லது அரச மரத்தடி போன்ற இடங்களில் பாம்பு வடிவம் செதுக்கப்பட்ட கற்கள் நடப்பட்டு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. நாகராஜாவை தெய்வமாக வழிபடும் வழக்கம் காலம் காலமாக தொடர்ந்து வந்துள்ளது. நம் இந்திய மக்கள் நாக பாம்புகளை தெய்வமாகவே கருதுகின்றனர். வீட்டுச் சுவர்களில் நல்ல பாம்பின் உருவம் வரைந்து அதை மஞ்சள், சந்தனம், குங்குமம் ஆகியவற்றால் அலங்கரித்து உரிய நிவேதனம் படைத்து வழிபடுவார்கள். அதேபோல் பாம்பு புற்றை மஞ்சள், குங்குமத்தால் அலங்கரித்து புற்றுக்குள் பாலூற்றி நாகராஜாவை வழிபடுவார்கள். நாகத்தை முறைப்படி வழிபட்டால் குடும்பத்தில் வளமும் அதிர்ஷ்டமும் பெருகும் என்பது நம்பிக்கை. இந்தியா மட்டுமின்றி உலகின் பல பாகங்களிலும் நீர்வளம், நீடித்த ஆயுள், நிறை செல்வம் ஆகியவற்றை தரும் தெய்வமாக எண்ணி நாகத்தை வழிபடு மக்கள் வழிபாடு செய்கிறார்கள். ஆடி மாதத்தைப் போல் அம்பிகை வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த தை மாத வெள்ளிக்கிழமைகளிலும் நாகர் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்தது, சக்தி வாய்ந்த வழிபாடாக கருதப்படுகிறது. அனந்தன், வாசுகி, குசகாயன், அப்ஜன், மகரி அப்ஜன், கங்குபாலன், கார்கோடான், குலிஜன், பத்மன் என்னும் ஒன்பது நாகங்கள் தெய்வத்தன்மை மிகுந்தவை. இவைகளை வெள்ளிக்கிழமை, பஞ்சமி, பௌர்ணமி உள்ளிட்ட தினங்களில் வழிபடுவது மிகவும் விசேஷமானதாகும். அனந்தன், வாசுகி, ஆதிசேஷன், பத்மநாபன், கம்பளன், சங்கபாலன், தத்புருஷாஷ்டிரன், தட்சகன், காளியன் முதலான ஒன்பது நாகராஜாக்களே நமஸ்காரம். ராகு கேது கிரகங்கள் மற்றும் பிற நாக தோஷங்களை விலக்கி நற்கதி அருள்வீராக. தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் நாகராஜாவின் ஸ்லோகத்தை மூன்று முறை சொல்லி வந்தால் நாக தோஷங்கள் விலகி பலன் பெறலாம். புற்று இருக்கும் இடத்தை சுற்றி முதலில் சாணத்தால் மெழுகி கோலமிட வேண்டும். தினமும் காலையும் மாலையும் விளக்கேற்றி பால் வைத்து வழிபடுவது மிகவும் நல்லது.
சூடம் ஏற்றி வழிபாடு செய்து புற்றுக்கு பால் ஊற்றினால் நல்லது நடக்கும். புற்று முழுவதும் மஞ்சளை பூசி ஆங்காங்கே குங்கும பொட்டு வைப்பது தமிழ்நாட்டில் சில இடங்களில் வழக்கமாக உள்ளது. சில பெண்கள் புற்றுக்கு முன்பாக பொங்கல் இட்டு படைப்பதுண்டு. தங்களது வேண்டுதல்கள் நிறைவேற பிரார்த்தித்து மஞ்சள் நிற எலுமிச்சை புற்றின் மீது வைக்கும் வழக்கம் உள்ளது. புற்றை மூன்று முறை வலம் வந்து அம்மனை வழிபடுவது போல் வேண்டினால் வழிபடுவது போல் வேண்டினால் எண்ணியவை நிறைவேறும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.